அண்ணே பொறுமைங்க அண்ணே. நேற்று இரவு பத்திரிகை நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க, காலையில் உங்களை பார்ப்பதாக சொல்லியிருந்தேன். நான் உங்களுடைய கேள்வி என்னன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி. அதை பற்றி நேற்று கேள்வி கேட்டீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேங்கண்ணா. அண்ணா, குறிப்பா தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சிகள் நிறைய தலைவர்கள் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார். அதை கொஞ்சம் டீட்டெயிலா பேசணும்னு நான் விரும்புறேங்க ஐயா. ஐயா, உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்திற்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, ஜனாதிபதிக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, முதலமைச்சருக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது. இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல நாம் வரைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த நாட்டுல எங்கேயாச்சும் அநியாயம் நடந்திருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம். ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு பண்ணி இருக்கும். அதே போல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு, ஒரு விடயம் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சோ அதன்படி நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு திருமதி draupadi murmu அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, ஆளுநருக்கு அதிகாரம் என்ன இருக்கு, ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க. இதுல ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல, ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா, ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா? அது மட்டும் இல்ல, பதிமூன்று கேள்விகள்ல உண்மையான அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் இருநூறு என்ன சொல்லுது, அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம். இப்ப நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன செய்யணும்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி அஞ்சை பயன்படுத்தி குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை அமைக்கணும். ஐந்து நீதிபதி இருக்கலாம், ஏழு நீதிபதி இருக்கலாம், கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச். இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாம குழப்பறாங்க. ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு tamilnadu அரசுக்கும் tamilnadu ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனா அந்த தீர்ப்புல ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேல போறாங்க. இதை பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள், குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல், எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறார். முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி எஸ் கே கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான், நான் எப்பவோ நினைச்சேன் ஜனாதிபதி இந்த கேள்வி கேட்பாங்கன்னு இப்ப கேட்டிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் இப்ப ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து பதினான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். இது முதல் முறையா இல்லை. சுதந்திர இந்தியாவில இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கிறார். பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தியிருக்கு. இது பதினாறாவது முறை. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அமைச்சோம். அது தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி கொடுக்கணும். அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரப்பையா இருந்தாங்க. நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க. அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க, ஆர்டினன்ஸ் போட்டாங்க. நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க, சட்டம் போடுறாங்க, நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. கர்நாடகா சட்டசபையில போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதா? ஆனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இல்லை, நாங்க மேலிருந்து தண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை, அந்த தண்ணியை பிளாக் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை, அதனால இருநூத்தி அஞ்சு டிஎம்சியை கொடுத்தாக வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னாங்க. அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தும் பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு இனித்தது. இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சுதந்திர இந்தியால பதினைந்து முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பதினாறாவது முறை ஏன் சங்கர் தயாள் சர்மா அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையால மாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தினாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் பதிலளிக்க மறுத்து விட்டார். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு, திரும்ப கேட்கலாம் கேள்வி, கேள்வியை ரீஃப்ரேம் பண்ணலாம். அதனால் இந்தியாவில் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க, ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க. அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறார். ஆனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாத இருக்கிறாங்க? அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்பட்டது. இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும்? நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சியில ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று ஆர்டிகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும்? ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு விலாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது. ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து மலர் கண்காட்சி தொடங்கி வச்ச முதலமைச்சர் கருணாநிதி தெரிவிச்சிருக்காரு.
ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கு. ஐயா ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் ஐயா.
எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
சரி
நேற்று ஓபிஎஸ் நாங்களும் அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோன்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அண்ணா, நேற்று ஓபிஎஸ் ஐயாவுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பார்த்தேங்க ஐயா. ஆஹ் அதற்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, பதில் சொல்லுவாங்க. நான் இந்த கூட்டணி இதுக்குள்ள நான் போக விரும்பல. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள், யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல. அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு. அதை சில அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க, பதில் சொல்றேன். பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க சொல்றேன். எல்லா அரசியலும் கேளுங்க. நான் ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன். தொண்டனாக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடி ஐயாவுக்காக செய்கிறேன். வருகின்ற காலத்துல எங்களுடைய தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க.
tamilnadu முதல்வருடைய கேள்விகளுக்கெல்லாம் நீங்க வந்து தொண்டனா இருந்து செய்தி தகவல் சொல்றீங்க. உங்களுடைய தரப்பு செய்திகளை கேட்கும் பொழுது மட்டும் நான் தொண்டனா இருந்து செய்யறேன்னு சொல்றேன். இது எப்படி சார் பாக்குறேன்?
இது ரொம்ப சிறப்பா தாங்க நீங்க பார்க்கணும். காரணம், tamilnadu முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன், ஒரு விவசாயி, tamilnadu முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு. அதே நேரத்துல கட்சி யாருகிட்ட சேரணும் யாருகிட்ட சேரக்கூடாது, எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன். அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுங்கண்ணா.
ஓபிஎஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாருன்றீங்க.
அண்ணா, ஓபிஎஸ் அண்ணா எப்பவும் எங்களோட தான் இருக்கார், அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல. ஓபிஎஸ் அண்ணா எப்பொழுதும் எங்களோட இருக்கின்றார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓபிஎஸ் ஐயாக்கு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அமித்ஷா வந்திருக்கும் பொழுது அவரை கூப்பிடல, வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க.
நான் தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதை பத்தி சார்.
அண்ணா, அமித்ஷாஜி அவர்களுடைய அந்த விசிட்டை பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த விசிட் அவர் வந்தது வேறொரு காரணத்திற்காக. அதனால அமித்ஷாஜி அவர்கள் என்டிஏ கூட்டத்திற்கு வரும்பொழுது அன்னைக்கு பேசுவாங்க.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை. கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க. நம்முடைய தென் tamilnaduக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள். சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல். இப்ப tamilnaduல பிளேவர்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை. ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதல பாதத்திற்கு சென்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. அதான் முதலமைச்சர் ஐயா இன்னைக்கு ஊட்டியிலிருந்து பேசுறாங்க. சென்னை வெயிலுக்கு வந்தோடனே தெளிஞ்சிருவாரு. அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும். ஆனா நேற்று சமசன் ஏதோ கேட்டாங்க, யாரோ கேள்வி கேட்டீங்களா நீங்க சொல்லுங்க.
இல்ல, தேசிய அளவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணா நல்லா இருக்கேன்.
ஆடு மாட்டோடு இருக்கேன், விவசாயம் பார்க்கிறேன். இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன், ரமணாசிரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன். எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். அதே நேரத்துல மக்கள் பணி, நேற்று பார்த்திருப்பீங்க, வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க. அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியம். மக்கள் பணி இருக்கு. தேவையில்லாத வேற வேலையில நான் மாட்டல, என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன். புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது. குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு, தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியும். அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். என்னுடைய ஆசை பெரிது. தமிழ்நாட்டுல மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும். அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். சரிங்களா?
ஆளுநர் தமிழக ஆளுநருக்கும் தமிழக ஆளுநர்களுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு.
நன்றி ஐயா.
பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் ஒரு இப்ப சிபிஐ விசாரணை போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது பிரிவு உபச்சார விழா தமிழக ஆளுநர் வச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சாமானியனா
நான் சாமானியனாக ஜெகநாதன் ஐயா அவர்கள் செய்ததில் எந்த தவறும் இல்லை என்று பார்க்கின்றேன். அந்த கேஸ் எனக்கு ரொம்ப டீட்டெயிலா தெரியும். ஜெகநாதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்துல ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்கள் இருக்கும் முன்பு வந்து உள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணி கைது பண்ணி உச்ச நீதிமன்றத்தினுடைய பெயில் ஆர்டர்லாம் உங்களுக்கு தெரியும், உயர்நீதிமன்றத்தினுடைய பெயில் ஆர்டர் உங்களுக்கு தெரியும். அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல. தமிழக அரசினுடைய அரசியல்ல மாட்டி சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கிறேன். எப்பொழுதுமே நான் சொல்வேன், அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும். அதனால யாரு ஒரு பவரில் இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். ஜெகநாதன் அவங்க கேஸ்ல அதர்மம் நடந்திருக்கிறது, ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் பிரதான
மத்திய இணையமைச்சர்
நான் தான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
வாக்குறுதியான
மத்திய இணையமைச்சர்
ஏங்க நான் நான் அருமையா இருக்கேன், சிறப்பா இருக்கேன், என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், நிம்மதியா இருக்கேன். எதுக்கு நான் இந்த நேரத்துல பவர் எல்லாம்? சாமானிய மனிதனாக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன். உங்களை எல்லாம் ஈஸியா பார்க்க முடியுது. எதுக்கு என்னை கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, நமக்கான காலம் வரும் பொழுது பறக்க ஆரம்பிப்போம்.
மத்திய இணையமைச்சர்கள் எல்லாம் கூண்டு கூட இருக்காங்க.
என்னை கூண்டு கிளியாக இருப்போம், தவறு கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் பிரதான வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை.
மத்திய இணையமைச்சர்கள் கூண்டு கிளியா இருக்காங்களா சார்?
இதனுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்குமா?
ஆனா திமுக பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு. உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்க வரப்போறோம் அப்படின்னு ஹிமாச்சல பிரதேசல சொன்னாங்க. நாங்க வந்து பழைய பென்ஷன் எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வரணும். வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி. இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க, அவங்க கொண்டு வர முடிந்துதான் முடியலையான்னு. தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பி டி ஆர் அவர்கள் சொன்னாங்க, வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை, பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது. அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்ல புது பென்ஷனும் இல்ல. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க, நமக்கு தெரியும்.
அது தெரியும். பிரதமர் அவர்கள் நீங்க பழைய பென்ஷன் நோக்கி போல, புது பென்ஷன் நோக்கி போல, இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்தில் தேவையில்லாத விவகாரமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நீங்க இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்கிறவங்க கூண்டுக்குள்ள இருக்கிறாங்க, கூண்டு கிளியா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அண்ணே, வாக்குவாதம் பண்றா பண்ணலானே, கோயில்ல இருக்கேன், அது தவறா போயிரும். நான் எனக்காக பேசுறேன், உங்க நீங்க உங்களுக்காக பேசுறீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும், எனக்கு புரியாதுன்னு சொல்றேன். நான் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க இந்த பணியை செய்யறாங்க. இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறேன். நான் கூண்டு கிளின்னு சொல்றேன், அதே நீங்க இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க, அதே இன்னொரு இணை அமைச்சருக்கு போடுறீங்க. நான் என்னுடைய மைண்ட, என்னுடைய நிலைமையை, நான் இருக்கக்கூடியதை, எனக்கு அப்பாவாகவும் இருக்குன்னு ஆசை, மகனாகவும் இருக்குன்னு ஆசை, தொண்டனாகவும் இருக்குன்னு ஆசை, நிம்மதியா இருக்கேன். இதை ஏன் நீ போட்டு அடைச்சு வைக்க பாக்குறீங்க தலைவா?
இந்த thiruvannamalai அண்ணாமலையார் கோயில்ல பக்தர்கள் தரிசன வரிசையை விட புறவழி தரிசன வரிசை தான் அதிகம் பேர் மக்கள் போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஐயா எனக்கு தெரியலீங்க ஐயா, தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது, நான் தெரிஞ்சுட்டு பேசுறேங்க ஐயா. நன்றி ஐயா, thank you.